ஒரு மனிதனுக்கு தூக்கம் மிக மிக அவசியமான ஒன்று. ஆனா இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
ஒரு மனிதனோட சராசரியான ஆயுள் பலம் கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தின்னு சொல்லப்போனா அந்த தூக்கம் மட்டும்தான். ஒரு மனிதன் வந்து ஆகாரம் உண்ட பிறகு அவனோட உடல் சரீரம் அசையாமல் இருந்தாலே நம்மளோட ஜீரண உறுப்புகள் எல்லாம் பலப்படும் தான் இன்னைக்கு என்னோட குருநாதர் எனக்கு சொல்லி கொடுத்த வார்த்தைகள். காரணம் என்னன்னா, நம்ம உணவு அருந்திய பின் அவசரம் இல்லாம, நாம வந்து அசைவுகள் இல்லாம கொஞ்சம் நிதானப்பட்டிருந்தோம்னா நம்மளோட சரீரங்கள், நம்மளோட உள்ளுறுப்புகள் எல்லாமே மிகப்பெரிய பலமோட அதோட வேலைகளை செய்யும். ஏன்னா நம்ம பொதுவா சராசரியா நாம வந்து இந்த வாழ்ற வாழ்க்கையில வந்து எல்லாத்துக்குமே ஒரு லிமிட்டெட் இருக்கு, எல்லாத்துக்குமே ஒரு வகையான ஒரு தாக்கம் நம்மளை தாக்கிக்கிட்டு தான் இருக்கு, எல்லாத்துக்குமே ஒரு வகையான தேடலை நாம உருவாக்கிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா தூக்கத்துக்கு மட்டும் நாம வந்து அந்த ஒரு முயற்சி பண்ற அந்த காலகட்டங்கள் எல்லாமே நம்மளை கடந்து நிறைய நம்ம வந்து புறக்கணிச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னாடா சில மாற்று கலாச்சாரங்கள் தான். காரணம் என்னடா, 10 பேர் ஒண்ணு கூடிட்டாண்டா கூட்டின ஆடி சந்தோஷமா நம்மளோட நேரங்காலத்தை வீணடிச்சு என்னத்தினாலும் ஒரு ஆட்டம் ஆடலும் பாடலுமா நம்ம கொண்டாடுற அந்த கொண்டாட்டம் தான் நம்மளோட வாழ்க்கையில ஒரு பாதி அப்படின்னு நினைக்கிறாங்க. வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒரு பக்கத்தை நம்ம பூர்த்தி ஆகணும்டா அந்த ஒரு பக்கம் வந்து தூக்கம் மட்டும்தான். சராசரியா ஒரு மனிதன் வந்து ஒரு குழந்தை வந்து 8 மணி நேரம் கண்டிப்பான முறையில தூங்கணும். ஒரு வாலிபன் வந்து ஒரு 7 மணி நேரம் தூங்கணும். அதே மாதிரி ஒரு அந்த வாலிப பருவத்தை கடந்து 3வது 8 கடந்தாச்சுன்னா கண்டிப்பான முறையில ஒரு 6 மணி நேரம் நிச்சயமான ஒரு உறக்கம் கண்டிப்பா வேணும். உறங்கிக்கிட்டு இருக்கும் போல பொதுவா எழுப்புறது மிகப்பெரிய ஒரு தவறான செயல் தான். ஆனா ஒரு மனிதனுக்கு 6 மணி நேரம் அந்த உறக்கத்தை வந்து நமக்குன்னு நம்மளோட சரீரத்துக்கு அந்த பூத உடலுக்குன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நாம கொடுக்கிற ஒரு கடமை, நாம அந்த பூத உடலை வந்து நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்க அந்த ஒரு சக்திக்கு, அந்த ஒரு சரீரத்துக்கு நாம கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் அந்த தூக்கம் மட்டும்தான். ஏன்னா நம்மளோட எல்லா இயக்கங்களையும் கொஞ்சம் இளைப்பாற விடுறதுக்கு நாம கொடுக்குற அந்த சந்தர்ப்பம் நம்ம கொடுக்க தவறிக்கிட்டு இருக்கோம். இதனால நம்மளோட ஆயுள் பலங்கள் எல்லாமே மிகப்பெரிய பலவீனப்படுது. நரம்பு தளர்ச்சிகள்னால பல பேர் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. தூக்கம் இல்லாதனால சிந்தனைகள் வந்து சிதறடிக்கப்படுது. தெளிவான அந்த சிந்தனைகள் வராத ஒரு மிகப்பெரிய ஒரு தடுமாற்றத்துல இன்னைக்கு நிறைய வாலிபர்கள் வந்து தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நல்லா தூங்கி எந்திரிக்கும் போல நம்மளோட புத்திய தேவையான அத்தனை கேள்விகளுக்கும் பதில் கொடுக்கும். தூங்காத இருக்கும் போல மற்றவனை தேடி அந்த பதிலை தேடி ஓட வைக்கும். இதுதான் நம்மளோட வாழ்க்கையில வந்து தூக்கம் நிச்சயம் வந்து நம்ம மிகப்பெரிய அவசியம். நம்மளோட எண்ணங்களை வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு மிகப்பெரிய ஒரு பதமான கத்திய மாற்றக்கூடிய சக்தி வந்து அந்த தூக்கத்துக்கு தான் இருக்கு. தூங்கி எழும்பும் போல நிச்சயம் நம்மளோட புத்தி மிகப்பெரிய ஒரு அறிவு கூர்மை மிகப்பெரிய அளவுல அது வந்து வளர்ச்சி அடையும் மட்டுமல்ல, அது தெளிவடையும். அதைத்தான் நான் சொல்றேன். அதனால தூக்கம் நிச்சயம் நமக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அந்த கால நேரங்கள் நிச்சயம் நமக்கு தேவைமா.
நீங்க சொல்றது சரியானது. இருந்தாலும் இப்ப இரவு நேரங்கள் வேலை பார்க்கறாங்க, அவங்களுக்கு அது சரியான முறையில அமையறது இல்லை. இதுல உங்களோட கருத்து என்ன?
பொதுவா ஒரு நாள் தூக்கம் 6 மாச சீக்குன்னு சொல்லுவாங்க. நம்மளோட முன்னோர்கள் இப்படிலாம் சொல்லியிருக்காங்க.
தூங்குனாவா தூங்காம?
தூங்காம விட்டா ஒரு நாள் ராத்திரி நாம தூங்காம விட்டா 6 மாச சீக்குன்னு சொல்லுவாங்க. அப்ப பொதுவா ராத்திரியில வந்து பொதுவா தூங்காம இருக்கக்கூடாதுன்னு தான் அன்னைக்கு நிலைமைக்கு சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு உள்ள கால சூழ்நிலைகளும் கலாச்சாரங்களும் சில மாற்றங்களும் சில தொழில் ரீதியா உள்ள நம்மளோட வாழ்வாதாரங்களும் அதிக இடங்கள்ல வந்து இரவு பணிகள் தான் அதிகமா வைக்கிறாங்க. அதனால வந்து நமக்கு உறக்கம்ன்றது வந்து ராத்திரியோ பகலோ கண்டிப்பான முறையில நம்ம 6 மணி நேரம் தூங்கணுன்ற அந்த ஒரு கொள்கைய நம்ம நமக்குள்ள கொண்டு வருவோமே. நம்மளோட இந்த சரீரத்தை நல்ல ஆரோக்கியமா கொண்டு வர்றதுக்கு அது ஒரு பெரிய ஒரு நமக்கு ஒரு வாய்ப்பா சந்தர்ப்பமா அமையும் இல்லையா அந்த உறக்கம்.